நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் now.
Chennai சூளையில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விஸ்வநாதர் திருக்கோயிலில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. சிவராத்திரி மறுநாள் மயான கொள்ளை எனும் நிகழ்வு சூளையில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கொள்ளை விடும் நிகழ்ச்சியில் பக்தர்கள் வேண்டிக் கொண்டு கோழி, காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகள் வேண்டியதற்கு தகுந்தவாறு நேர்த்திக்கடனாக அம்மனுக்கு செலுத்தி வழிபாடு செய்வார்கள். அம்மன் அலங்காரத்துடன் கோவில் உட்பிரகாரம் சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார்கள். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு வழிகாட்டுதலின்படியும் சென்னை மண்டலம் ஒன்று இணை ஆணையர் முல்லை அறிவுறுத்தலின்படியும் கோயில் செயல் அலுவலர் சண்முகம் மசான கொள்ளை வைபவ நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் செய்திருந்தார். காவல் ஆய்வாளர் ராஜு தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.